ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலங்களில் ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் கடக ராசி. கடகங்கிறது சந்திர பகவானுடைய ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய மிக அருமையான ராசி. ராசிநாதன் சொந்த வீடே கடகம்தான். அவருக்கு ஒரே ஒரு வீடு தான். சந்திரனுக்கு கடகங்கிறது ஒரே ஒரு ஆட்சி வீடு, எல்லாமே ஒரு வீடு தான். மூலத்திரிகோணம் எல்லாமே அவருக்கு கடக ராசி தான். இந்த கடக ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலங்களில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சனி ராகு கேது குருவுடைய பெயர்ச்சியை வைத்து தான் இந்த தமிழ் புத்தாண்டு பலங்கள் ஒரு பலனை சொல்ல முடியும். அந்த வரிசையில் பார்க்கும்போது குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு போகிறார். மே 1ஆம் தேதியிலிருந்து அவர் இடப்பெயர்ச்சியாகி 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரார். சனி பகவான் அட்டமச்சனியாக இருக்கிறார். இன்னும் 1.5 வருஷ காலமாக இருப்பார். கேது 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறது ஓரளவு நல்லதில்லை என்று சொல்லலாம். இருந்தாலும் சுப வீடான மீன ராசியில் இருக்கிறனால ஓரளவு நன்மை. அதை பெரிய லெவலில் கெடுதல் செய்ய மாட்டார். நன்மை செய்தாரோ இல்லையே கெடுதல் கிடையாது. கேது பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடங்கிறது முயற்சி, வீரிய, தைரிய, இளைய சகோதரஸ்தானம், காமஸ்தானம் என்று சொல்லலாம். 3ஆம் இடத்தில் முயற்சி எடுக்கிறதுக்கு கேது அறிவு, ஞானம், இறைவனுடைய அமைப்பு, ஒரு குடும்ப வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் பிரிஞ்சு பற்று இல்லாமல் போகிறது, இதெல்லாம் அந்த கேது செய்வார். பொதுவாக பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11 உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல வெற்றியையும் நல்ல பொருளாதார வளங்களையும் தருவார்கள் என்பது JOTHIDAத்தில் மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது முழு சுபக்கிரக வீடான புதன் வீட்டில் இருக்கிறார். புதன் பகவான்கிறது கல்விமான், அறிவு, ஆற்றல், கல்வி, சிறந்த புத்திசாலித்தனம், இதெல்லாம் புதன் பகவானை சொல்லலாம். அந்த புதன் பகவான் வீட்டில் இருக்கிற கேது பகவான் ராசிக்கு 3ஆம் இடங்கிறதுக்கிறதுனால தைரியமாக புத்திசாலித்தனமாக முயற்சி எடுத்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை கடக ராசிக்கு கேது பகவான் தருவார். இறைவனுடைய மேல் அதிகமான ஒரு பற்று இருக்கும், குடும்பத்தின் மேலும் ஒரு பற்று இருக்கும். 3ஆம் இடங்கிறதுனால அவர் மற்ற இடங்களில் இருந்தால் தான் குடும்பத்தை பிரிப்பார். அப்போ 3ஆம் இடம் இருக்குன்னா கணவன் மனைவிக்குள்ளே இல்லறங்கள் நல்லா இருக்கும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
நல்ல மூளையை பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக காரியங்களை வெற்றிக்கு ஆக்கிறதா, அதாவது செய்கிற காரியங்களை எல்லாமே வெற்றியாக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக வெற்றியை பெற வேண்டும் என்றால் அதை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உழைத்தா மட்டும்தான் அந்த காரியங்களை வெற்றி பெறும். அந்த புத்திசாலித்தனத்தை கல்வி மூலமும் ஆன்மீக மூலமும் கேது பகவான் கொடுப்பார். அப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு அறிவு பளிச்சுன்னு இருக்கும். இந்த விஷயத்தை செய்கிறோமே நமக்கு அது வெற்றி கிடைக்குமான்னு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை கேது பகவான் தருவார். இறைவனுடைய அருளும் இருக்கும், ஆனால் வெற்றி கிடைக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த தமிழ் குரோதி புத்தாண்டு பலங்களில் கேது நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய பலம், உங்களுடைய தைரியத்தை மேலும் பெருசுபடுத்தி அதுக்கான நல்ல உங்களுடைய ரிசல்ட்டை தர காத்திருக்கிறார். சனி பகவான் அட்டமச்சனியாக இருக்கிறார். பொதுவாக கடகராசிக்கு 7க்கும் 8க்குடையவர். அவர் இன்னும் 1.5 வருஷ காலமாக தமிழ் புத்தாண்டு வரைக்கும் முழுமையாக அங்கத்தான் இருப்பார். அட்டமச்சனியாக இருக்கிறது நல்லது இல்லை. அவர் ஆட்சி பலம் பெற்று ரொம்ப அதிகமான பவர்ஃபுல்லாக இருக்கிறார். 7க்குடையவர் 8ல் போய் இருக்கிறார். அட்டமச்சனியாக இருக்கார். ராசிக்கு 8ஆம் இடம். ஆயில் பலம் நல்லா இருக்கும், ஆயில் நல்லா இருக்கும், உடம்பு நல்ல பலமாக இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறனால 7 கூடையவர் 8ல் போய் இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். விட்டு கொடுத்து போங்க. ஏற்கனவே பிரிந்த கணவன் மனைவி இருந்தானா இப்போ பேசாமல் இருங்க. போன வருஷமே என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்துட்டு போயிட்டார், இல்லை கணவன் பிரிந்துட்டு போயிட்டார் அப்படின்னா பொதுவாக அந்த கடகராசிக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வருது கணவன் மனைவிக்குள்ள. ஏன்னா 8ல் இருக்கிற சனி பகவான். அப்போ இன்னும் 1.5 வருஷம் காத்துருங்க, வேற வழி கிடையாது. இன்னும் 1.5 வருஷங்கள் நீங்கள் பொறுமையாகத்தான் காத்திருக்க வேண்டும். எது நடந்தாலும் ஜீரணித்துக் கொள்ள வேண்டிய உங்களுடைய மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள், ஜீரணிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். சனி 8ல் இருந்தார்னா அப்படிதான் தருவார். அட்டமச்சனிங்கிறது 7.5 சனியினுடைய தாக்கத்தின் ஜென்மச்சனியுடைய தாக்கத்தை அப்படி முழுமையாக இந்த 8ல் இருக்கிற சனி தருவார். திருமண தடையை பண்ணுவார். 7ஆம் இடம். நண்பர்கள் ஏமாத்த பார்ப்பாங்க. பழைய நண்பர்கள் விரோதியாக மாறுவாங்க. கடன் கொடுத்தா வராது, இல்லை கடன் கொடுத்தவர்கள் உங்களை நெருக்குவாங்க. பேங்க்லனாலும் சரி தான், தனியார் நிறுவனத்திலும் சரி, எல்லா பக்கமே உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும். வருமானம் குறையும், வேலை வாய்ப்பில் மந்தமாக இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் உருப்படும். யாருன்னா பங்காளி பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவியுடைய உறவினர் மூலம் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமாளிக்க வேண்டும். இன்னும் 1.5 வருஷமாக 8ல் அட்டமச்சனியாக இருக்கிறனால கவனமாக இருக்க வேண்டும். விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்ளுங்கள். நண்பர்கள், புதிய நண்பர்கள் வந்தானா கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னா மெதுவாக கொஞ்சம் தூர வச்சே பேசுங்க. ரொம்ப அந்யோன்யமாக பேசுங்க. அறிமுகம் இல்லாத நண்பர்கள் வீட்டுக்கோ நம்முடைய தொழில் நிறுவனத்துக்கோ வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கோ வந்தாங்க அப்படின்னா அவங்கள ஒரு சந்தேக கண்ணோட பார்த்து ஒரு கொஞ்சம் தள்ளி வச்சே பேசுங்க. அவங்களுக்கு கடன் வேணும்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்தோ நீங்கள் ஏதாவது போட்டு தொலைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இந்த உடைய பாதிப்பு உங்களுக்கு இன்னும் 1.5 வருஷத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலவங்க மாற்றுறதே நண்பர்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கான்னு போட்டுட்டு போயிடுவாங்க, அவர் கட்டாமல் போயிடுவார், பேங்க்காரன் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. அப்போ பிரச்சனைகள் ஆகும். அதனால் 8ல் இருக்கிற சனி பகவான் துன்பங்களை தர காத்திருக்கிறார், துன்பங்களை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார். கவனமாக இருந்தால் இன்னும் 1.5 வருஷ காலமாக சனி தரும் துன்பங்களில் இருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். குரு 11ல் வந்துட்டார். குரு 10ல் இருந்தால் அப்போ 11 லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். குருவுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இன்னும் ஒரு வருஷ காலமாக இருக்கிறது. சனி ஜென்ம, அதாவது அட்டமச்சனி முடிய வரைக்கும் குருவுடைய நல்ல ஒத்துழைப்பு, குருவுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் குரு 11க்கு வந்ததுனால இப்போ ஆறுதலான விஷயங்கள் நடக்கும், பொருளாதாரம் கூடும். குரு பகவான் ரிஷப ராசிக்கு வந்து விட்டார். ரிஷபம் அணைகிறது உங்கள் ராசிக்கு அது 11ஆம் இடம், லாபஸ்தானம். அப்போ இளைய திருமணம், அதாவது காத்திருக்கவங்க 40 வயசை கடந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். இரண்டாம் திருமணம், முதல் திருமணம் முறிந்து விட்டது, டைவர்ஸ் ஆகிவிட்டது, இரண்டாம் திருமணம் எனக்கு ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி மனதில் இருக்கும். அவர்களுக்கெல்லாம் இந்த குருபெயர்ச்சி உங்களுக்கு இரண்டாம் திருமணமான தமிழ் புத்தாண்டு பலங்களாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும். தொழில் நஷ்டம் சார், 1.5 வருஷமா 8ல் இருக்க சனி பகவான், வேலைவாய்ப்பை நான் இழந்து விட்டேன், இருக்கிற சேமிப்பு கரைந்து விட்டது, ஒரே போராட்டமாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனை, உறவினர்கள்ட்ட ஒரே பிரச்சனை, இது எல்லாமே சரி செய்யப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். குரு 11க்கு வந்துட்டார்னால இழந்த வேலைகள் கிடைக்கும், தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல உத்தியோகம், நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிரிந்து போன கணவன் மனைவி ஒற்றுமையாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சண்டை போட்டுட்டு இருக்க உறவினர்கள், பங்குதாரர்கள் எல்லாமே அவங்களுடைய பேச்சை குறைத்து அமைதியாக போகக்கூடிய காலங்கள் இருக்கிறது. எல்லாம் குருவுடைய செயல். குரு 11ல இருந்து அற்புதமான பொருளாதாரத்தை தர காத்திருக்கிறார். அப்போ பொருளாதாரம் உங்களுக்கு பணம் நிறைவாக வரும்போது சனி தரும் கெடுதல் பலன்களிலிருந்து நீங்கள் குறைத்து கொள்ளலாம். சனி 8ல் தான் இருக்கிறார், அவர் இன்னும் மாறலை. ஆனால் குரு 11ல் மாறும்போது ஒரு சனி தரும் காயங்களுக்கு குரு ஒரு மருந்து போட்டு ஆறுதலாக செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களை செய்வார். அப்போ குரு 11ல் இருக்கிற ரொம்ப அற்புதமான விஷயம்.
ராகு 9ல் இருக்கிறார். இருந்தாலும் மீன வீட்டில் சுபர் வீட்டில் இருக்கிறார். 9ஆம் வீட்டில் இருக்கிற ராகு அவ்வளவு விசேஷமான ராகு என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் குரு வீட்டில் இருக்கிறனால பெரிய லெவலில் கெடுபலங்களை செய்ய மாட்டார். வீட்டில் அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவி செய்யுங்க, அவர்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிடுங்க. அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கூடுதலாக இருக்கும், அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. துர்க்கை அம்மனை வழங்கி கொள்ளுங்கள். ராகுக்கு பிடித்தது துர்க்கை அம்மன். வார வாரம் போய் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபமோ எலுமிச்சம்பழத்தில் தீபமோ போட்டு மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். ராகு தரும் 9ஆம் இடத்தில் இருந்த கெடுபலங்களை குறைத்து தருவார். 9ஆம் இடத்தில் இருந்ததுன்னா தந்தையுடைய உடம்பை பாதிப்பு ஏற்படுத்துவார். வயது முதிர்ந்தோர் மூலம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளித்து வெளியே வர வேண்டியிருக்கும். இருந்தாலும் இறைவனுடைய அருளும் ஆசையும் இருக்கிறனால, வீடு கொடுத்தவர் 11ஆம் இடத்துக்கு போகிறனால, ஏன்னா மீனராசியில் தான் ராகு இருக்கிறார். அவருன்னு ஒரு வருஷ காலம் இருப்பார். அவர் வீடு கொடுத்தவர் லாபஸ்தானத்துக்கு போகிறனால, குருவை மாறி ராகு செயல்படனால லாபங்களை இப்போதைக்கு தர காத்திருக்கிறார். ஓரளவு உங்களுக்கு பெரிய லெவலில் அவர் உதவி செய்யட்டாலும் நல்லது செய்யட்டாலும் குருபெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு உங்களுக்கு ஓரளவு மறைமுக ரகசிய வருமானங்களை தர காத்திருக்கிறார். குருவுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் ரிஷப மனையிலிருந்து தாம் 5ஆம் பார்வையாக கன்னிமனையை பார்க்கிறார். அங்கே ஏற்கனவே கேது இருக்கிறார். அப்போ 5ஆம் பார்வையாக கன்னிமனையை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அது 3ஆம் இடம். 3ஆம் இடத்தின் மேல் குருவுடைய பார்வை இருக்கிறனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஒரு ஆளுக்கு ஆணும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருவுடைய பார்வை 3, 7, 11 இருக்க வேண்டும். இந்த 12 இருந்தால் கூட நல்லா இருக்கும். 12ங்கிறது படுக்கை சுகம், 3ஆம் இடங்கிறது காம சுகம். கணவன் மனைவிக்குள்ளே இல்லற வேண்டும் அப்படின்னால் காமம் நல்லா இருக்க வேண்டும். அந்த விஷயத்தை பார்க்கறனால திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பிரிந்த பங்குதாரர்கள் உறவினர்கள் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறனால அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறாங்க. குருவுடைய பார்வை விருச்சிக ராசியில் படுகிறது. நேரடியான பார்வை, 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது உங்கள் ராசிக்கு கடகமனைக்கு விருச்சிக ராசியை பார்க்கறனால அது 5ஆம் இடம். பூர்வ புண்ணியம் பலம் பெறுகிறது. அப்போ பூர்வ புண்ணியம் பலம் பெறுனா குழந்தை பாக்கியம் இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களை குழந்தை பாக்கியம் அருமையாக இருக்கிறது. நாள்பட்ட தம்பதியினர் 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, குழந்தையே கருவே உரலை, குழந்தை பிறப்பு காலதாமதமாயின்னு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிற தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது. குருவுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே குழந்தை இருக்கிறதுனா அவங்க குழந்தை மூலம் உங்களுக்கு பெருமை.
புகழ் கிடைக்கும். நல்ல வயது முதிர்ந்த குழந்தைகள் கடகராசிக்கு இருந்தானா அவங்களுக்கு கல்யாணமாகும், நல்ல வரன்கள் கிடைக்கும், அவர்கள் நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி போவாங்க, இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அது மூலம் பொருளாதார உயர்வு இருக்கும். என் பொண்ணு இங்கே இருக்காங்க அங்கே இருக்கான்னு நம்ம பொண்ணையும் பையனையும் பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற சொத்து பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாமே சரி செய்யப்படும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, பெருமை உங்களுக்கு வீடு தேடி வரும். யாருமே எங்களை மதிக்க மாட்டேங்க சார், 1.5 வருஷமாக கணவன் மதிக்க மாட்டேக்கார், மனைவி மதிக்க மாட்டேக்கார், உறவினர்கள் மதிக்க மாட்டேக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்க சுற்றத்தார் மதிக்க மாட்டேக்காங்க, வேலையிலேயும் மதிக்க இருக்காங்க, பக்கத்து சீட்டுக்காரனே என்னை பேச மாட்டேக்கான். இது எல்லாமே சரி செய்யப்படும். குரு 5ஆம் இடத்தை பார்க்குறாருனால உங்களுடைய பெருமை, நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவானின் பார்வை பெற்ற 5ஆம் இடமான விருச்சிக ராசி தர காத்திருக்கிறது. இனிமேல் மதிப்பு, மரியாதை, புகழ் நீங்கள் எதிர்பார்க்காத எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குருடைய பார்வை 9ஆம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7க்குடையவர். உங்கள் ராசிக்கு அது 7ஆம் இடத்தை குரு பகவான் நாம் 9ஆம் பார்வையை பார்க்கறனால 7ஆம் இடத்தில் அட்டமச்சனி இருந்து 8ல் இருந்து சனி பகவான் உங்களுக்கு துன்பத்தை தந்தாலும் குருவுடைய பார்வை 7ஆம் இடத்துல பதிகிறனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேரக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மனைவி பிரிந்து விட்டார், கணவன் பிரிந்து விட்டார் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கவங்களா கொஞ்சம் பேசி பாருங்க, அது ஒத்துழைச்சு வருவாங்க. குடும்பம் நடத்துங்க. நண்பர்கள் கூட்டாளிகள் எல்லாமே பகையாக இருந்தது கொஞ்சம் பகையை மறந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. 7ஆம் இடங்கிறது கலத்திர பாவம். திருமண வாய்ப்புகள் கூடியிருந்தாலும் நல்ல தொழில் வாய்ப்பு, வருமானங்கள் இது எல்லாமே கிடைக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறனால இனிமே குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடைபெறக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலங்களாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, 8ல் இருந்து உங்களுக்கு சனி பகவான் அட்டமச்சனியாக கிட்டத்தட்ட 2 வருஷமாக பாடாப்படுத்தி கொண்டிருக்கிறார். 7ல் இருந்தாலும் சரி, 8ல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு துன்பத்தை நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் முழுமையான பகைக்கிரகம். சந்திரனுக்கு அவர் பிடிக்காத பகைக்கிரகம் இருந்தாலும் குருவுடைய சஞ்சாரம், குருவுடைய இடப்பெயர்ச்சி 11ஆம் இடத்துல வர்றதுனால அற்புதமான இந்த தமிழ் புத்தாண்டுல கடகராசி அன்பர்களே இழந்ததையெல்லாம் மீட்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை குரு மட்டும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.